வாழ்ந்தால் இப்படி வாழணுங்க, இதுதான் வாழ்க்கை. ராஜ வாழ்க்கை, ராஜ வாழ்க்கை சார். எத்தனையோ ராஜாக்கள் வாழ்ந்த அரண்மனைகள் பல இடிபாடுகளில் காணாமல் போயிட்டுருக்கு. பல நூறு ஆண்டுகள் கடந்தும் தங்கமயமாய் மின்னும் ஒரு பிரபல அரண்மனை. 400 அறைகள், இதில் சுவர்கள் எல்லாம் தங்கமாய் மின்னுகிறது. இதன் மொத்த எடை எவ்வளவு தெரியுமா? 460 கிலோ. 3000 கிலோ சாளர விளக்குகள் என ராஜ வாழ்க்கையை இப்போது நம் கண்ணுக்கு முன்னால் கொண்டு வரும் ஒரு அரண்மனை இது. 1874இல் கட்டப்பட்டது இந்த அரண்மனை. பிரெஞ்சு கட்டிடக் கலைஞரால் வடிவமைக்கப்பட்டது. முதல் தளம், இரண்டாவது தளம், மூன்று தளம். முதல் தளம் டஸ்கான் பாணி, இரண்டாவது தளம் இத்தாலிய டோரிக் பாணி, மூன்றாவது தளம் கொரிந்திய பாணி. அரண்மனை அலங்காரம் இத்தாலிய பளிங்குகள், பாரசீக கம்பளங்களால் ஆனது. அரண்மனை கட்ட 12 ஆண்டுகள் ஆனது. இதன் பரப்பளவு 12,40,771 சதுரடி ஆகும். உணவு பரிமாற வெள்ளியிலான ரயில் இன்றும் காட்சி தருகிறது. இந்த அரண்மனை எங்கே இருக்குது தெரியுமா? நம்ம சினிமாவில் சொல்கிற மாதிரி அரண்மனை பார்ட் 1, பார்ட் 2, 3 எல்லாம் கிடையாதுங்க. பார்ட் 4லாம் கிடையாதுங்க. ஒரிஜினல் இந்தியாவில் இருக்க சூப்பர் அரண்மனை, இன்றும் பராமரிக்கப்படும் அரண்மனை குவாலியர் அரண்மனையாகும். நன்றி, வணக்கம்.